எழுபத்தேழாவது சுதந்திர தினத்தை முன்னிட்டு வவுனியாவில் வாகன பேரணி, வன்னி மக்கள் ஒன்றியம் அழைப்பு. எழுபத்தேழாவது சுதந்திர தினத்தை முன்னிட்டு வவுனியாவில் வாகன பேரணி நடத்த அனைவரும் ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என வன்னி மக்கள் ஒன்றியத்தின் தலைவர் சிவஞானம் தெரிவித்துள்ளார். வவுனியா கோவில்குளம் பகுதியில் நேற்று மாலை இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவித்த போதே அவர் இவ்வாறு தெரிவித்திருந்தார்.
வன்னி மக்கள் ஒன்றியத்தின் தலைவராகிய திருஞானமாகிய நான் இந்த எழுபத்தேழாவது சுதந்திர தினத்தை முன்னிட்டு வவுனியாவில் வாழ்கின்ற தமிழ், சிங்கள, முஸ்லிம் மக்கள் மத்தியில் ஒரு நல்லிணக்கத்தை பேணும் நோக்கத்துடன் நாங்கள் கடந்த வருடம் துவக்கம் இன்று வரை நாங்கள் இந்த தேசிய தினத்தை ஒரு வாகன பேரணியாக வந்து நடத்தி வருகின்றோம். இது அரசியல் இதில் எந்த ஒரு கலப்படம் இல்லாமல் ஒரு சமூகமாக இணைந்து நாங்கள் இந்த நிகழ்வை வந்து திறம்பட நடத்தி வருகின்றோம். இந்த நிகழ்வுக்கு எங்களுக்கு வந்து ஒத்துழைப்பு வழங்குறதுக்கு வாகன வாகனங்கள், மற்றது ஆட்டோக்கள், மற்றது வந்து லொரி, பஸ் சங்கம், இப்படி ஒவ்வொரு சங்கங்களோடு இணைந்து வர்த்தக சங்கம், சிறு வியாபாரிகள் சங்கம், மற்றது நல்ல சர்வ மதம் ஆகியோரது ஒத்துழைப்போடையும் இந்த நிகழ்வை வந்து நடத்தி வருகிறோம் போ கடந்த காலங்கள்ல இருந்து. அதே மாதிரி இந்த வருடமும் வந்து எழுபத்தேழாவது சுதந்திர தினத்தை வந்து நாங்கள் வெற்றி பெற நாங்கள் நடத்துவதற்கு வன்னி மண்ணில், அதாவது வந்து இந்த மாவட்டத்தில் நடத்துவதற்கு எங்களுக்கு பொதுமக்கள் சா ஒத்துழைப்பை நாங்கள் நாடி எங்களது இந்த சுதந்திர தினத்தை திறம்பட நடத்துவதற்கு ஒத்துழைப்பு வழங்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.